இப்போ நம்ம சோயா வறுவலுக்கு இப்போ தண்ணி சூடாயிருச்சுங்க. இப்போ நான் பொடி சோயா தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ சோயாவும் நல்லா தண்ணி இல்லாமல் இருக்க பிழிஞ்சு எடுத்தாச்சுங்க. இதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதில் காரத்துக்கு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது ரெண்டு மூணு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சாச்சுங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கலருக்காக ரெட் சில்லி பொடி எடுத்திருக்கேன், காஷ்மீர் சில்லி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சூடாக்கி எடுத்திருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம சோயா எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். தண்ணி எவ்வளோக்கு புளிஞ்சு எடுக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் புளிஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் ஆஃப் லெமனில் கால் லெமன் எடுத்திருக்கேன், அதையும் புளிஞ்சு விட்டுக்கலாம். உப்பு தேவைக்கு. இப்போ இதை நம்ம மசாலா எல்லாத்தையும் நம்ம கலந்து எடுத்துக்கிறலாம். இப்போ நல்ல மசாலா எல்லாம் நான் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதிலே நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சம் சோம்பு, இதில் கொஞ்சம் கஸ்தூரி மெத்தி, இதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். எப்பயும் ஒரே மாதிரி நம்ம மசாலா போட்டு வறுத்து கொடுக்குறப்ப இந்த மாதிரி நீங்கள் வறுத்து கொடுங்க. இன்றைக்கி அக்கா செய்கிற மசாலா போடுற மாதிரி நீங்கள் வறுத்து கொடுத்தீங்கன்னாக்கா டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. வீடியோலாம் சேனலெல்லாம் போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா வறுவல் ரெசிபி போட்டிருக்கேன், சோயா வறுவல், சிக்கன் வறுவல், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவும் இருக்குது, போய் பாருங்கள். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம வறுவல் பொரிச்சு எடுத்துக்கலாம் சோயாவை. ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ இதை நம்ம இந்த சைடில் நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த சைடில் இப்போ ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. பார்த்திங்களா, மசாலாலாம் உதிரவே இல்லைங்க, ஒட்டி பிடிச்சிருக்கு. இப்போ இதே போல் இப்போ இருக்கிற நம்ம சோயாவையும் வறுத்து எடுத்துக்கலாங்க.
இது ரெண்டு நிமிஷம் வேகட்டும். போட்ட உடனே நம்ம திருப்பக்கூடாதுங்க. இப்போ இந்த சைடில் நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அருமையான சோயா வறுவல் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. மசாலா தடவி இன்றைக்கி அக்கா எப்படி மசாலா சேர்த்து நான் வறுத்தேனோ அதே மெத்தடில் நீங்கள் இந்த மசாலா செஞ்சு வறுத்து கொடுத்து பாருங்கள். ஒரு நாளைக்கு சிக்கன் மட்டன் எடுக்காத டயத்தில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு நாள் வறுத்து சாப்பிட்டாங்களாக்கு இதே மாதிரி உங்களை செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.